Hi dears, welcome to Arusuvai channel. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தாங்க இருக்கோம். இப்போ நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல லொக்கேட் ஆயிருக்கிற பட்டு செக்ஷன்ல தான் இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ்ல அவைலபிளா இருக்குங்க. இன்னைக்கு வீடியோல அதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீ இதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல லொக்கேட் ஆயிருக்கிற ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பட்டு செக்ஷன்ல வெட்டிங் சாரீ செக்ஷன்ல டுவெண்ட்டி பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதில் நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இன்னைக்கு நம்ம மோஸ்ட்லி பார்க்குறது எல்லாமே இந்த மாதிரி தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் இருக்கக்கூடிய உங்களுக்கு செமி சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம செலக்டடாக கொஞ்சம் பீசஸ் மட்டும் காட்டுறோம். இதில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் ஏதாவது உங்களுக்கு பர்டிகுலராக வேணும்னா நீங்கள் டிஸ்பிளேல ஆன்லைன் மூலியமாகவும் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் இருக்குது. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாங்க. டேரெக்டாக வர்றீங்கன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க வீடியோவில் போய் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். இதில் நிறைய வெரைட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு லைட்டர் ஷேட், டார்க்கர் ஷேட் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு அழகான பேஸ்டல் கலர் தான். இது பேஸ்டல் கலராக இருந்தாலுமே நம்ம வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃபுல் ஹெவி ஜரியில வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு லைட் ஆரஞ்ச் ஷேட்ல பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட்ல வந்துட்டு வருது. இதுதான் உங்களுக்கு சாரியோட பிளவுஸ் வருதுங்க. பிளவுஸ் அண்ட் முந்தி. இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா வருது. எல்லா சாரீஸுமே வித் ப்ரைஸோட தான் நான் காமிச்சிருக்கேன். அதனால கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எல்லா சாரீஸுமே வந்துட்டு உங்களுக்கு ப்ரைஸ் வந்து தெரிஞ்சிரும். இதில் பர்டிகுலராக ஏதாவது சாரீ வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் வந்து இருக்குங்க. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் க்ரீன் ஷேட் தான். அதுக்கு கான்ட்ராஸ்ட் வந்து மெரூன் கலர் கான்ட்ராஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்பவே அழகா இருந்தது. ஈவன் இந்த ஆஃபர்ஸ்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க கிஃப்டிங்க்கு ஒரு மினிமம் பட்ஜெட்ல பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஆஃபர் போக ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு ரூபா வருதுங்க. சாரியோட முந்தி பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளோரல் ஒர்க்ல தான் வந்துட்டு வருது. பிளவுஸும் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி எம்போஸ் பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு அழகான பார்டர்ல. டார்க் கலர்ஸ், ட்ரெடிஷ்னல் கலர்ஸ் எல்லாம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ்ல வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. இது எல்லாமே நல்ல ஒரு டார்க்கர் ஷேட்ல இருக்கக்கூடிய வெரைட்டி தான். ஒரு டார்க் ப்ளூ ஷேடுங்க. சூப்பரா ஹெவி ஜரியெல்லாம் விரும்புறவங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இந்த சாரியோட பிரைஸ் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா வருது. முந்தி கான்ட்ராஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா பிங்க் ஷேட்ல வந்து கொடுத்துருக்காங்க.
பிளெயின் சாரீஸ் எல்லாம் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு அஹ் போயிட்டு இருக்குங்க. அதுல வந்துட்டு ட்ரெடிஷ்னல் டிசைன்ல நீங்க எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்க ட்ரை பண்ணலாம். ஒரு பிளெயின் ப்ளூ ஷேட்ல சூப்பரான கலர் கான்ட்ராஸ்ட், உங்களுக்கு மெரூன் கலர் கான்ட்ராஸ்ட்ல வரக்கூடிய டிசைன் இது. உங்களுக்கு வேர் பண்றதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்துட்டீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ரூபா வருது. இதுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா மெரூன் ஷேட்ல உங்களுக்கு முந்தியும் பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயினா தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பிளெயினா வித் பார்டரோட உங்களுக்கு வந்துடும். இதுவும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் டிசைன் பேட்டர்ன் தான். ஹெவி ஜரி எல்லாம் விரும்புறவங்களுக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இந்த சாரி உங்களுக்கு ஃபுல் ஜரியில இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். ஒரு கிரீனிஷ் ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட்ல, மயில் கழுத்து கலர் கான்ட்ராஸ்ட்ல வருது. தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக just nine hundred and nine price ranges அவைலபிளா இருக்குங்க. சாரியோட முந்தி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மெரூன் ஷேட்ல வந்து கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் உங்களுக்கு எம்போஸ் டிசைன்ல தான் வருது. இதுதான் சாரியோட பிளவுஸ். இந்த மாதிரி லைட் கலர்ஸ் எல்லாம் கூட அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு ஆஷ் கலர்ல ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு டபுள் பார்டர் மாடல்ல வந்துட்டு வச்சிருக்காங்க. கான்ட்ராஸ்டா உங்களுக்கு ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பிரைஸ் பார்த்துட்டீங்கன்னா வெறும் தௌசண்ட் எயிட்டி ஃபைவ் வருதுங்க. தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக உங்களுக்கு சில்வர் சரி கோல்டு சரி ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரியோட முந்தி. பிளவுஸ் போர்ஷன் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல இந்த மாதிரி தான் உங்களுக்கு பிளவுஸ் வந்துட்டு வருது. அடுத்து ரொம்பவே ஒரு அழகான எல்லோ கலர்ல இருக்கக்கூடிய சாரி கலெக்ஷன் அது. இதுக்கு கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு லைட்டர் ஷேட் கான்ட்ராஸ்ட்ல நல்லா பிரைட்டான ஒரு எல்லோ கலர் சாரி பெரிய பார்டர்ல உங்களுக்கு வருதுங்க. இந்த சாரியோட லுக் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பார்டர்ல ஃபுல் ஹெவி சாரியில வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு சாரியோட முந்தி. பிளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா கான்ட்ராஸ்ட் ஷேட்ல இந்த மாதிரி எம்போஸ் பேட்டர்ன், இந்த மாதிரி லைட் ஆஷ் கலர் கான்ட்ராஸ்ட்ல வந்துட்டு வருது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்சஸ்ல அவைலபிளா இருக்கு. அடுத்ததும் ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன் தான். இந்த காம்பினேஷன் எப்பவுமே ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. வேர் பண்ணாலுமே எல்லா டைமுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. Maroon with dark green colour contrast இது ரொம்ப சூப்பராக இருக்கும் நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஆன்லைனில் பை பண்ணுறதா இருந்தால் டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் இருக்குது. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக thousand nine hundred and fifty three வருதுங்க. இதான் சாரியோட முந்தி. பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளைனாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்டர்ல டபுள் பார்டர் மாடல்ல வந்து கொடுத்துருந்தாங்க.
இது எல்லாமே உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. இன்னைக்கு நம்ம மோஸ்ட்லி பார்க்குறது எல்லாமே தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான். ரொம்பவே அழகா இருக்கு. நல்ல ஒரு பெரிய சைஸ் பார்டர்ல வந்து கொடுத்துருக்காங்க. வேர் பண்றதுக்கும் நல்ல ரொம்பவே நல்லா இருக்கும். பிங்க் வித் கிரீன் கலர் கான்ட்ராஸ்ட்ல வரக்கூடிய சாரீ. இந்த சாரியோட முந்தி பிளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கிரீன் ஷேட்ல தான் உங்களுக்கு வருது. இதுவும் உங்களுக்கு நல்ல பெரிய பார்டர்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக தௌசண்ட் ஃபிஃப்டீன் ரேஞ்சஸ்ங்க. இப்போ நம்ம பார்க்குறதும் ஒரு ட்ரெடிஷ்னல் டிசைன் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான். இந்த கலர்ஸ் எல்லாமே எப்பவுமே எல்லாருக்குமே ரொம்ப சூட் ஆகுற ஒரு கலர் பேட்டர்ன் தான். இதுவும் blue colour with maroon colour கான்ட்ராஸ்ட்ல இருக்குதுங்க. கண்டிப்பா இந்த சாரியெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. வேர் பண்றதுக்கும் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுளா வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போக thousand four seventy five ranges வந்துட்டு வருது. ரொம்பவே ஒரு அழகான கலர் காம்பினேஷன். இதுக்கு கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு நல்ல கோல்டன் சரியில மெரூன் கலர் கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துட்டு பிளெயினா வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருந்தது. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா எப்பவுமே ஒரு அழகான கலர்னா இந்த green with pink colour combination நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன் தான். இதுலயும் உங்களுக்கு ஹெவி ஜரியில வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஹெவியான ஜரியில இருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா. இதுவும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. கான்ட்ராஸ்ட் வந்து நல்ல ஒரு பிரைட்டான பிங்க் ஷேட் இது. பிளவுஸ் வந்து உங்களுக்கு எம்போஸ் பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எம்போஸ் பேட்டர்ன்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துட்டு வருது. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இதுவும் நல்லா ஹெவி ஒரு முகூர்த்தம் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளூ அண்ட் வயலட் கலர் சேர்ந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் இது. இதுவும் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. கான்ட்ராஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெட்டிஷ் மெரூன் ஷேட்ல கான்ட்ராஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயினாக தான் வரும். இந்த மாதிரி பிளெயின்ல வந்துட்டு வருது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது ரூபா வருதுங்க. இந்த காம்பினேஷன் எல்லாமே ரொம்பவே ஒரு ட்ரெடிஷ்னலான பேட்டர்ன் இது. உங்களுக்கு வேர் பண்றதுக்கும் ரொம்ப நீட்டா இருக்கும். இது பார்த்துட்டீங்கன்னா ஹெவி சரியில கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்டர்ல green colour with maroon colour கான்ட்ராஸ்ட்ல இருக்கக்கூடிய சாரீ. இதோட ப்ரைஸ் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது ரூபா வருதுங்க. உங்களுக்கு முந்தி எல்லாமே உங்களுக்கு ஹெவி சரியில பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த சாரீ வந்து எடுக்கலாம். இதுதான் உங்களுக்கு மெரூன் கலர் தான் உங்களுக்கு சாரியோட பிளவுஸ் வருது. அடுத்து ஒரு பேஸ்டல் கலர் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஆரஞ்ச் ஷேட்ல பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட் இருக்கிற மாதிரி ஒரு சாரீ இது. இந்த கலர் காம்பினேஷனும் உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு ஈவினிங் ஃபங்க்ஷன் ஆகட்டும் இல்லை மார்னிங் ஃபங்க்ஷன் ஆகட்டும் ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த கலர் கான்ட்ராஸ்டும் ரொம்பவே நீட்டாக இருக்கு. இதுக்கு கான்ட்ராஸ்ட் வந்து இந்த மாதிரி பிங்க் கலர்ல முந்தி அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி எம்போஸ் பேட்டர்ன் தான்.
எம்போஸ் பேட்டர்ன்ல வித் பார்டரோட வந்து கொடுத்துருவாங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபா வருது. அடுத்ததும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் ஒரு லுக் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தாங்க இது. ஆரஞ்சு வித் ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட்ல இருக்கக்கூடிய சாரீ. கண்டிப்பா இந்த முகூர்த்தத்துக்கு சாரீஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ்ல நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக ஆயிரத்தி ஐநூத்தி நாலு ரூபா ரேஞ்ச் வருது. கோல்டன் சாரியும் சில்வர் சாரியும் மிக்ஸ் ஆகி வந்து கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டா உங்களுக்கு ப்ளூ ஷேட். இதுதான் உங்களுக்கு சாரியோட முந்தி. பிளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டார்க் ப்ளூ ஷேடுங்க. இதுதான் உங்களுக்கு சாரியோட பிளவுஸ் வருது. இதுவும் நல்ல ஒரு பிரைட் பிங்க் ஷேடு தான். பிங்க் நிறைய பேத்துக்கு ரொம்பவே ஃபேவரட் கலரா இருக்கும். அவங்களுக்கு உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்குங்க ஷாப்ல. அதுவும் ஆஃபர் ப்ரைஸ்லயே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பிங்க் ஷேட்லாம் நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பா வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்க. இந்த ஆஃபர்ஸ்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போக ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா வருதுங்க. கான்ட்ராஸ்டா உங்களுக்கு முந்தி அண்ட் பிளவுஸோட வந்து கொடுத்துட்றாங்க. இதுதான் சாரியோட பிளவுஸ் வருது. இதுவும் உங்களுக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன் தான். கிரீன் கலர் காம்பினேஷன்ல பெரிய பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு சாரி. சாரியோட லுக்கே ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான லுக்ல வந்துட்டு இருக்கு. இதுதான் உங்களுக்கு முந்தி. உங்களுக்கு மல்டி கலர்ல சாரீஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த சாரியெல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பெரிய பார்டர்ல ரொம்ப அழகா இந்த மாதிரி மீன் போட்ட மாதிரி எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க சாரியில. சாரியோடைய முந்தி பார்த்தீங்கன்னா மல்டி கலர்ல வருதுங்க. பிளவுஸும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர்ல வர மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு சாரியோட பிளவுஸ் வருது. இந்த சாரியோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா வருதுங்க, தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக. இதுவும் ஒரு மல்டி கலர் இருக்கிற மாதிரி குட்டி குட்டி செக்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் தான். ஒரு டைமண்ட் கட் லுக்ல வந்துட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பர்பிளும் ஆரஞ்சும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலெக்ஷன் இது. நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ இது. ரொம்பவே சூப்பரா இருந்ததுங்க. கான்ட்ராஸ்டா உங்களுக்கு பர்பிள் கலர் கான்ட்ராஸ்ட்ல ஒரு இந்த மாதிரி மாங்காய் பார்டர்ல வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சாரியோட முந்தி இப்படி தாங்க வரும். பிளவுஸும் உங்களுக்கு ஹெவி டிசைன்ல வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு சாரியோட பிளவுஸ் ஆரஞ்ச் ஷேட்ல. இந்த மாதிரி நிறைய சாரி ஷாப்ல அவைலபிளா இருக்கு. மிஸ் பண்ணாம வந்து விசிட் பண்ணி பாருங்க. இன்னைக்கு வீடியோல நீங்க பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா ஷாப்பை விசிட் பண்ணியும் எடுத்துக்கலாம். இல்ல ஆன்லைன் மூலியமாவும் நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாங்க. இந்த கலெக்ஷன்ஸோட வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்க.
Thanks for watching.